அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி சண்டேங்கிறதுனால நாங்கள் ஃபேமிலியாக எல்லாரும் திருமுல்லைவாசலில் மந்திக்கு போயிட்டு அப்படியே பக்கத்தில் உள்ள பீச்சுக்கு போயிட்டு வந்தோம். இன்றைக்கி டேல நாங்கள் என்னெல்லாம் பண்ணோம், அக்ஸா என்னெல்லாம் பண்ணாங்கிறத வீடியோவாக எடுத்திருக்கோம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எங்கே போகிறோம்? எங்கம்மா போகிறோம்? எங்கே போகிறோம்? எங்கே போகிறோம்? அங்கே போகணுமா?
கரெக்டாக நாங்கள் வீட்டிலேருந்து 12:30க்கு தான் கிளம்புனோம். திருமுல்லைவாசல் வந்து கரெக்டாக எங்கள் ஊர்லேருந்து ஒரு 25 கிலோமீட்டர்ஸ் தான். 40 மினிட்ஸ்லேயே போயிடலாம். நாங்கள் மார்னிங்கே கால் பண்ணி ஆர்டர் பண்ணிட்டோம். அவங்க சண்டேங்கிறதுனால க்ரௌடாக இருக்கும், 1 o'clock வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வண்டியில் ஏறி ஒரு 10 மினிட்ஸ்லேயே பாப்பாவுக்கு தூக்கம் வந்துருச்சு. தூங்கிட்டே தான் வந்தாங்க. தூங்கின வரைக்கும் கொஞ்சம் நல்லது தான். ஏன்னா பாப்பா எப்போவுமே மதியம் நல்லா தூங்குவாங்க. இன்றைக்கி வெளியே தூங்க முடியாதுல்ல, ஸோ அதனால் இப்பயே தூங்குறது நல்லது தான். அங்கே கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்க. பாப்பா தூங்கினோடனே நானும் கொஞ்சம் போகிற வழியெல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு வந்தேன். திருமுல்லைவாசல் வந்தாச்சு. இந்த கடைக்கு பேர் அரேபியன் மந்தி. இந்த கடைக்கு நாங்கள் ஒரு 4-5 டைம்ஸ் வந்திருக்கோம். எங்கள் டேஸ்ட்டும் சரி சர்வீஸும் சரி ரொம்ப சூப்பராக இருக்கும். அவங்க நம்மக்கிட்ட கைண்டாக வந்து எக்ஸ்ட்ரா ரைஸ் வேணுமா மைனஸ் வேணுமான்னு கேட்டு கேட்டு வைப்பாங்க. அதனால எங்களுக்கு இந்த கடை ரொம்ப பிடிக்கும். சண்டேங்கிறதுனால கொஞ்சம் க்ரௌடாக இருந்துச்சு. ஸோ சாப்பிட்றதுக்கு வந்து 30 மினிட்ஸ் வெயிட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு.
ஏ குட்டூசு குட்.
ஆ என்னது அவா கொடுமா அத்தாக்கு.
அக்ஸா அவ்வா குடுமா. அக்ஸா அவ்வா குடு.
அங்கே போகணுமா? பரவாயில்ல.
அக்ஸா கை தட்டுமா.
கை தட்டு கை தட்டு கை தட்டு கை தட்டு கை தட்டு இப்படி தட்டு. கிளாப். ம்.
அக்ஸா அம்மா பாரு. குட்டு படுத்துக்க படுத்துக்க.
மூஞ்சி தொடங்கி.
ஏ
இதெல்லாம் கிளியர் பண்ணி விட்டு கல்லாம் போட்டு பீச் மாதிரி இது பண்ணியிருக்காங்க.
பாப்பு, ஏன் பைக் விட்டு வர மாட்டியா? சரி விடு.
அதாவது அதை கொஞ்சம் போகிற வழியாக ஆக்கிட்டாங்க.
சரி சரி,
பொறுமையாக.
20 minutes later.
ஒரு வழியாக இடம் கிடச்சிருச்சு. நாங்கள் எல்லோரும் உள்ளே போயிட்டோம். இந்த ஆம்பியன்ஸ் எல்லாம் அரேபியன் செட்டப்பில் கீழே உட்காந்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அரேபியன் தீமில் ஃபுல்லாக கோல்டன் லைட் தான் போட்டிருப்பாங்க. ஃபுல் ஏசி தான். ஆம்பியன்ஸ் பார்க்க வந்து சூப்பராகவே இருக்கும்.
இதோ வரேன் இதோ வரேன் வரேன், ஒரு நிமிஷம் இரு. ஆ
என்ன வேணும்?
ஏய், ட்ரெஸ்ஸை நினச்சிருவா, ட்ரெஸ்ஸை நினச்சிருவா. போதும். அக்ஷயா, காக்கா தூக்கிட்டு போயிடுச்சு.
நாங்கள் போய் உட்காந்து ஒரு 5 மினிட்ஸ்லேயே சாப்பாடு வந்துருச்சு. நாங்கள் மொத்தம் 7 பேர் போயிருந்தோம். 4 பேருக்கு ஒரு சஹானும் 3 பேருக்கு ஒரு சஹானும் கொடுத்துருந்தாங்க. அதோட நாங்கள் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம்.
இன்னைக்கு ஒரு புட்டி.
மந்தி கூட என்னெல்லாம் வந்துச்சுன்னா red chutney, green chutney, vegetable salad, mayonnaise எல்லாமே கொடுப்பாங்க. அதுவும் இல்லாமல் சிக்கன் தவிர எக்ஸ்ட்ரா ரைஸ் அண்ட் சைட் டிஷ்ஷும் எத்தனை தடவை கேட்டாலும் உடனே கொடுப்பாங்க. பாப்பாவுக்கு எப்போவுமே மந்தினா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், காரமும் இருக்காது. அதுவும் இல்லாமல் பாப்பாவுக்கு மயனஸும் ரொம்ப பிடிக்கும். மயனஸ் கேட்டு சண்டை போட்டுட்டு இருந்தா. பாப்பாவும் நல்லா சாப்பிட்டாங்க, நாங்களும் நல்லா சாப்பிட்டோம். அதோட கடைக்கு பக்கத்துலேயே நடந்து போகிற டிஸ்டன்ஸில் ஒரு பீச் இருக்குது. சும்மா எப்படி இருக்குன்னு பார்ப்போன்னு போயிருந்தோம். இது வந்து பீச்சு கிடையாது, ஹார்பராக யூஸ் பண்ணுறாங்க. இப்போ இந்த சைடில் உள்ளவங்களாம் இங்கேருந்து தான் மீன் பிடிக்க போவாங்களா. பீச் வியூலாம் சூப்பராகவே இருந்துச்சு. அதோட அங்கே நிறைய பெரிய பெரிய கல்லுலாம் போட்டு வச்சுருந்தாங்க. அந்த கல் எட்ஜு கிட்ட போய் உட்காந்து கால் மட்டும் நினச்சோம். நாங்கள் எல்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணோம்.
தண்ணியில் விளையாடுவோமா? சொல்ல. ம், தண்ணியில் விளையாடுவோமா? இங்கே கூட உட்காந்துக்க.
என் கரம் பிடிக்கவே பூமியில் பிறந்தவள், உசுருள்ள வரைக்குமே என் கூடவே இருப்பவள்.
வலி உணர்ந்தவன் வெளிச்சம் போல் வந்தவன், என்னை மாற்றி உலகுக்கு புதியதாய் தந்தவன்.
கடலல போலவும் கால் தொட்டு உரசி கடல் உள்ள போறவன் நான் இல்லடி.
கடல் மண்ண போல என் காலோடு ஒட்டி கரை தாண்டும் வர நீ இருந்தாயடா.
கண்ணான கண்ணே நீ கலங்காதடி, என் உயிரோட ஆதாரம் நீ தானடி.
கண்ணான கண்ணே நீ என பாரடா, யார் போனா என்ன நான் இருப்பேன்.
1 hour later.
அதோட அங்கேருந்து கிளம்பிட்டோம். அடுத்து ஒரு 5 கிலோமீட்டரில் கூலியார் பீச் இருக்குது. அங்கே போகலாம்னு கிளம்பியாச்சு. அந்த பீச்சில் எந்த கடையும் இருக்காது. அதனால நாங்கள் போகிற வழியில் ஒரு கடையில் நிறுத்தி ஜூஸ் அப்புறம் கொஞ்சம் ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு கிளம்பியாச்சு. அதோட போகிற வழியெல்லாம் கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டே வந்தேன்.
அதோட கூழையார் பீச்சுக்கு வந்தாச்சு. அப்சரோட பிரதர் தான் பாப்பாவை தூக்கிட்டு வந்தாங்க. அதோட நாங்கள் பாப்பாவை நடக்க வச்சு கொஞ்சம் வீடியோலாம் எடுத்துகிட்டு இருந்தோம்.
பீச்சு சொல்லுமா.
பீச்சு சொல்ல அர்த்தா. படுத்துக்க படுத்துக்க.
A few minutes later.
வரமா வந்தம்மா வாஞ்சையுள்ள தங்கம்மா, சிட்டெரும நசுக்காத சிங்கந்தா எங்கம்மா. மறுபிறவி உண்டுன்னா எனக்கென்ன வேணும், இந்த மகளுக்கும் தாய்க்கும் நான் மகனாக வேணும்.
அதோட என் ஹஸ்பண்ட் பாப்பாவை கொஞ்சம் பீச்சில் நினச்சிட்டு இருந்தாங்க. பாப்பாவை ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பீச்சில் குளிக்க வச்சோம். அப்புறம் என் ஹஸ்பண்ட் குளிக்க போயிட்டாங்க. பாப்பாவை நான் கொஞ்சம் நேரம் கையில் வச்சுட்டு இருந்தேன். கொஞ்சம் நேரம் கழித்து மதர் இன்லாட்ட பாப்பாவை கொடுத்துட்டு நானும் குளிக்க போயிட்டேன். எனக்கு பீச்சில் குளிக்கிறதுனாலே ரொம்ப பிடிக்கும். ஆனால் நான் ப்ரெக்னென்ட் ஆனதுலேருந்து நிறையா தடவை பீச்சுக்கு வந்தும் குளிக்க முடியல. இப்போ தான் ரொம்ப நாள் கழித்து பீச்சில் ரொம்ப என்ஜாய் பண்ணி குளிச்சுட்டு இருந்தோம். அதோட குளிச்சுட்டு கிளம்பியாச்சு. என் மேல் ஃபுல்லாக ஈரமாக இருந்துச்சு. அக்ஸா வந்து அவள் டேடி தான் ஃபுல்லாக தூக்கிட்டு இருந்தாங்க. கூழையார் போகிற வழியிலேயே ஒரு ஆயில் எடுக்கிற ஃபேக்ட்ரி இருக்குது. அங்கே எப்போவுமே ஒரு நெருப்பு எரிஞ்சிட்டே இருக்கும். அதை கொஞ்சம் நேரம் நின்று எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே கொஞ்சம் என்ஜாய் பண்ணிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.